வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் செல்வகுமாரசாமி அபிஷேகன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈழத்தமிழர்களின் உரிமைகள் தொடர்ந்தும் பாதுகாக்கப்படும். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் ஜஸ்டின் ட்ரூடோ. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் நினைவேந்தலை தடுத்த காவல்துறைக்கு வலுக்கும் கண்டனங்கள். ஸ்ரீலங்காவின் திட்டம் வெளிப்படுவதாக தெரிவிப்பு. எலான் மஸ்கை சந்தித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி செயற்கைக்கோள் இணைய சேவை குறித்து பேச்சு. பாரதிய ஜனதா கட்சியின் பணியகத்தை முற்றுகையிட்ட ஆம் ஆத்மி கட்சி தடுத்து நிறுத்திய காவல்துறை. உக்ரைனுக்கு எதிரான போரில் சரக்கு குண்டுகளை பயன்படுத்தும் ரஷ்யா. பேரழிவை சந்திக்கும் உக்ரைன் படைகள்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் தமிழர்களின் மனித உரிமைகளை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை கனடா ஒருபோதும் நிறுத்தாது என கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை முன்னிட்டு கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் உள்நாட்டு மோதல்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் முடிவிற்கு வந்ததாகவும் இதன்போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருந்ததாகவும் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ நினைவூட்டியுள்ளார். யுத்தத்தின் போது பலர் வலிந்து காணாமலாக்கப்பட்டதோடு பலர் காயமடைந்த நிலையில் இடம்பெயர்ந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள், உயிர் பிழைத்தவர்கள் மற்றும் நீண்டகால வன்முறைகள் ஏற்படுத்திய வேதனை வலியுடன் வாழும் அன்புக்குரியவர்களை தாம் கௌரவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு வருடங்களுக்கு முன்னர் மே பதினெட்டாம் திகதியை தமிழர்கள் இனப்படுகொலை நினைவேந்தல் தினமாக அங்கீகரிப்பதற்கான தீர்மானத்திற்கு கனடா நாடாளுமன்றம் ஏகமனதாக வாக்களித்ததாக ஜஸ்டின் ட்ரூடோ நினைவூட்டியுள்ளார். மோதல்களின் போது இடம்பெற்ற குற்றங்களுக்காகவும் இலங்கையின் அனைத்து மக்களும் எதிர்கொள்ளும் துயரங்களுக்காகவும் கனடா எப்போதும் நீதியையும் பொறுப்புக்கூறலையும் பரப்புரை செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற ஆயுத மோதலின் போது மனித உரிமைகளை மீறிய நான்கு ஸ்ரீலங்கா ராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக கனடா தடைகளை விதித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபரில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை முழுமையாக நிறைவேற்றும் நடவடிக்கைகளில் கனடா சர்வதேச சகாக்களுடன் இணைந்து செயற்பட்டதாகவும் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார்.
இந்த தீர்மானம் இலங்கையில் அதிகளவான நல்லிணக்கம், நீதி, பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் ஆகியவற்றிற்கு வேண்டுகோள் விடுக்கும் வகையில் அமைந்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத நம்பிக்கை மற்றும் பன்முகத்தன்மை ஆகியவற்றிற்கான சுதந்திரத்தை மதிக்குமாறு ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை கனடா தொடர்ந்தும் வலியுறுத்துவதாகவும் இவை நிரந்தர சமாதானத்தை கட்டி எழுப்புவதற்கு அவசியமான விழுமியங்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச அளவில் மனித உரிமைகளை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை கனடா ஒருபோதும் நிறுத்தாது என மேலும் கூறியுள்ளார். இதேவேளை இலங்கையில் உள்நாட்டு யுத்தத்தின் போது கொல்லப்பட்ட, வலிந்து காணாமலாக்கப்பட்ட மற்றும் சித்திரவதை செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான தமிழர்களை நினைவு கூறும் முள்ளிவாய்க்கால் தினத்தை அடிப்படையாக கொண்டு இடம்பெற்ற கைதுகள் குறித்து கவலை அடைந்துள்ளதாக அமெரிக்க செனட் வெளியுறவுக் குழுவின் தலைவர் செனட்டர் கார்டின் தெரிவித்துள்ளார். அச்சமின்றி நினைவேந்தல்களை முன்னெடுப்பதற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் அனுமதி வழங்க வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தல் நிகழ்வுகளின் போது ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்ட அநாகரிக மற்றும் அடாவடியான செயற்பாடுகளை வன்மையாக கண்டிப்பதாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. காவல்துறையினரின் இந்த நடவடிக்கையினூடாக மனித உரிமைகளுக்கு எதிராக நினைவுகூரல் உரிமையினை மறுக்கின்ற ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் திட்டம் வெளிப்படுவதாக அந்த ஒன்றியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
கிழக்கு பல்கலைக்கழகத்தில் காவல்துறையின் அடாவடி அண்மைய காலங்களில் அதிகரித்துள்ளதாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஆண்டு மாவீரர் நாளன்று பல்கலைக்கழக முதன்மை வளாகத்தினுள் முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வுகளின் போதும் காவல்துறையினர் குழப்பங்களை ஏற்படுத்தி தடுத்து நிறுத்தியிருந்ததோடு சுவாமி விபுலானந்தா அழகிய கற்கை நிர்வாக வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த நினைவேந்தல் வளைவினை அகற்றியிருந்ததாகவும் அந்த ஒன்றியம் குறிப்பிட்டுள்ளது. தமிழர் தாயகத்தில் கேள்விக்குள்ளாகும் நினைவு கூறும் உரிமை தொடர்பில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஏற்கனவே அதன் அவதானிப்பினை செலுத்தி இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. அத்துடன் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தமிழ் மாணவர்கள் தமது பெரும்பான்மையினை இழந்துள்ள நிலையில் தமிழ் மக்களின் உரிமைக்கான பயணத்தில் தோளோடு தோள் நின்று பயணிக்கும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களின் தொடர்ச்சியானதும் தன்னெழுச்சியானதுமான செயற்பாடுகளை தடுக்கும் செயற்பாடுகளின் அங்கமே இதுபோன்ற விதிகளுக்கு புறம்பான ஒடுக்குமுறைகளின் நோக்கம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களின் காத்திரமான முன்னோக்கிய பயணங்களுக்கு பிராந்தியத்தின் குடிசார் சமூகங்களும் செயற்பாட்டாளர்களும் பக்கபலமாக திகழ வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் ஏற்பாடு செய்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தர்களை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியமைக்கு மட்டக்களப்பு மாவட்ட குடிசார் சமூகம் கண்டனம் வெளியிட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை தடுத்து நிறுத்திய காவல்துறையினருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டுமென அந்த சமூகம் வலியுறுத்தியுள்ளது.
சாதாரணமான ஒரு கஞ்சை பகிர்ந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஸ்ரீலங்கா பேரினவாத அரசின் செயல்கள் இருக்கின்றது. அதாவது குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்றது. சட்ட ஒழுங்கை மீறி செயற்படுகிறார்கள். இந்த சட்ட ஒழுங்கை நீதித்துறையை மிகவும் கேவலமான அந்த கீழ்த்தரமான கொச்சைப்படுத்துகின்ற ஒரு செயலையே போலீசார் செய்கின்றார்கள். அவர்கள் எவ்வண்ணமாக தங்களுக்கு ஏற்ற வண்ணமாக சட்டங்களை மாற்ற முடியுமோ அதை தங்களுக்கு சாதகமாக அந்த சட்டங்களை மாற்றி இவ்வண்ணமான காரியங்களை செய்கிறார்கள். எனவே இன்றைய நாளிலே நடந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கு நடந்த அந்த அநீதியான சம்பவத்தை நாங்கள் கண்டிக்கின்றோம். இது அந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கு நடந்த பிரச்சனை அல்ல, தமிழினத்திற்கு நடந்த ஒரு செயலாகவே இது இருக்கின்றது. எனவே நாங்கள் சிவில் சமூகமாக இதை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மிகவும் கேவலமாகவும் மிகவும் கீழ்த்தரமாகவும் போலீசாரை போல அல்ல, சாதாரண மக்களை போல அல்ல, ஒரு ரவுடி கும்பலை போல செயற்பட்டு அந்த மக்கள் அந்த மாணவர்கள் ஆயத்தப்படுத்திய அஞ்சலி நிகழ்வை மிகவும் கீழ்த்தரமான முறையிலே அகற்றியிருக்கிறார்கள். அதாவது கஞ்சி பானையை காலால் தட்டி விழுத்தி இருக்கிறார்கள். அந்த அடுப்பை நூற்று மாணவர்களை அச்சுறுத்தல் ஏற்படுத்துகின்ற விதத்திலே மிகவும் சிறுமைத்தனமாக காவல்துறை என்று சொல்லப்படுகிற ஸ்ரீலங்கா அரசினுடைய ஏவல் துறை ஒரு ரவுடி கும்பலை போல, ஒரு அடியாட்களை போல மிகவும் கீழ்த்தரமான முறையிலே செயற்பட்டிருக்கிறார்கள். ஏறாவூர் போலீசார் நடத்திய இந்த அராஜகத்தை, இந்த அக்கிரமத்தை, இந்த அநியாயத்தை கிழக்கு சிவில் சமூகத்தின் சார்பிலே நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று இடம்பெற்றுள்ளது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், எம் ஏ சுமந்திரன், செயலாளர் ப சத்தியலிங்கம் உட்பட மத்திய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கட்சிக்கு எதிராக நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்குகள் தொடர்பாக முக்கிய தீர்மானங்கள் மற்றும் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவிற்கு விஜயம் செய்துள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உலகில் பெரும் செல்வந்தரும் எக்ஸ் சமூக வலைத்தளம் மற்றும் டெஸ்லா உள்ளிட்ட நிறுவனங்களின் தலைவருமான எலான் மஸ்கை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது இலங்கையில் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவையை நடைமுறைப்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது.
இந்தோனேசியாவில் நடைபெறும் பத்தாவது உலக நீர்மன்றத்தின் உயர்மட்ட கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு விஜயம் செய்துள்ளார். இதன்போதே உலகில் பெரும் செல்வந்தரும் எக்ஸ் சமூக வலைதளம் மற்றும் டெஸ்டா உள்ளிட்ட நிறுவனங்களின் தலைவருமான எலான் மாஸ்கை சந்தித்துள்ளார். இலங்கையில் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவையை நடைமுறைப்படுத்துவது குறித்து எலான் மாஸ்குடன் கலந்துரையாடியுள்ளார். உலகளாவிய ஸ்டார்லிங்க் வலையமைப்பிற்குள் இலங்கையை ஒருங்கிணைக்கும் விண்ணப்ப செயல்முறையை துரிதப்படுத்துவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஸ்டார்லிங்கின் செயற்கைக்கோள் இணைய சேவைகளை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான நடைமுறைகளை துரிதப்படுத்துவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையின் மிக தொலைதூர பகுதிகளிலும் அதிவேக இணைய அணுகலை உறுதி செய்வதை நோக்கமாக இது கொண்டுள்ளது. அத்துடன் இலங்கையின் மீட்சி, பொருளாதார ஆற்றல் மற்றும் முதலீட்டுக்கான புதிய வாய்ப்புகள் குறித்தும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி எலான் மாஸ்குடன் கலந்துரையாடியுள்ளார்.
இந்தியாவின் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையின் காங்கேசுந்தர வரையான கப்பல் சேவை ஆரம்பிக்கும் திகதி மறு அறிவித்தல் வரை பிற்போடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் குறித்த கப்பல் சேவையை பெற்றுக்கொள்வதற்காக ஏற்கனவே முன்பதிவு செய்தவர்கள் கட்டணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் என படகு சேவை தனியார் நிறுவனத்தின் முகாமைத்துவம் அறிவித்துள்ளது.
இந்தியாவின் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறை வரையான கப்பல் சேவையை கடந்த பதிமூன்றாம் தேதி ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்த நிலையில் சில சட்ட ரீதியான அனுமதிகள் உள்ளிட்ட காரணங்களால் தாமதம் ஏற்பட்டது. இதையடுத்து மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை குறித்த கப்பல் சேவையை ஆரம்பிக்கும் நடவடிக்கை ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. எனினும் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு செல்ல உள்ளது பழைய கப்பல் என்பதால் சில பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதாகவும் அதனை சரி செய்தால் மட்டுமே உரிய குறித்த கப்பல் சேவையை ஆரம்பிப்பதற்கான அனுமதி வழங்கப்படும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் மறு அறிவித்தல் வரை நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கான கப்பல் சேவை பிற்போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த கப்பல் சேவையை பெற்றுக் கொள்வதற்காக ஏற்கனவே முன்பதிவு செய்தவர்கள் கட்டணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என படகு சேவை தனியார் நிறுவனத்தின் முகாமைத்துவம் அறிவித்துள்ளது. இதன்படி செலுத்திய கட்டணத்தினை முழுமையாக மீளப்பெற விரும்புவோர்கள் மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொண்டு செலுத்திய கட்டணத்தினை மீள பெற்றுக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்குள் மின் கட்டணங்களை குறைக்க முடியும் என ஸ்ரீலங்கா பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். கொலன்னாவை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
உமா ஓயா மின் உற்பத்தி திட்டத்தினூடாக தேசிய மின் கட்டமைப்பிற்கு நூற்று இருபது மெகாவாட் மேலதிக மின்சாரம் கிடைப்பதாக ஸ்ரீலங்கா பிரதமர் தினேஷ் குணவர்த்தன சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நடவடிக்கை மின் கட்டண குறைப்பு விடயத்தில் நேரடி தாக்கம் செலுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய தற்போது மின் கட்டணத்தை குறைப்பது தொடர்பில் கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் அடிப்படையில் இரண்டு மாதங்களுக்குள் மின் கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
நெடுந்தீவில் தடையற்ற இருபத்தி நான்கு மணி நேர மின்சாரம் வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று முதல் மின்சார விநியோகம் வழமைக்கு திரும்பும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்பிறப்பாக்கி கடற்படையினரது உதவியுடன் நெடுந்தீவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்த நிலையில் இன்று நெடுந்தீவின் பிரதான மின்மார்க்கத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது.
நெடுந்தீவிற்கு மின்சாரத்தை வழங்கிய மின் பிறப்பாக்கிகளில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக மின்சாரம் தடைப்பட்ட நிலையில் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக மக்கள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருந்தனர். இதையடுத்து துறைசார் தரப்பினருடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்ட அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நெடுந்தீவுக்கு புதிய மின் பிறப்பாக்கி ஒன்றை பெற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளையும் மேற்கொண்டிருந்தார். அமைச்சரது தொடர் முயற்சிகள் காரணமாக கடந்த வாரம் ஸ்ரீலங்கா கடற்படையினரது உதவியுடன் பாரிய மின் பிறப்பாக்கி ஒன்று கொழும்பிலிருந்து சுன்னாகம் பிரதான மின்சார நிலையத்திற்கு எடுத்து வரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த மின் பிறப்பாக்கி கடற்படையினரது உதவியுடன் நெடுந்தீவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்த நிலையில் இன்று நெடுந்தீவின் பிரதான மின் மார்க்கத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இன்றைய தினம் குறித்த மின் பிறப்பாக்கி மூலமாக நெடுந்தீவுக்கான மின்சார சேவை சீரான முறையில் முன்னெடுக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக துறைசார் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மன்னார் பேசாலை காவல் பிரிவுக்குட்பட்ட சிறுதோப்பு காட்டுப்பகுதியில் புதையல் தோண்டிய நிலையில் ஏழு பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பேசாலை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
மன்னார் பேசாலை காவல் பிரிவிற்குட்பட்ட சிறுத்தோப்பு காட்டு பகுதியில் புதையல் தோண்டுவதாக ஸ்ரீலங்கா ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு ரகசிய தகவல் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலுக்கமைய மன்னார் மற்றும் பேசாலை காவல்துறையினர் இணைந்து நேற்று மாலை நான்கு மணியளவில் குறித்த பகுதியில் திடீர் சோதனை நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது புதையல் தோண்டிய நிலையில் ஏழு பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் புதையல் தோண்ட பயன்படுத்தப்படும் ஸ்கேனர் எனப்படும் வருடி இயந்திரம் மற்றும் மந்திர பொருட்கள் ஆகியனவும் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் திருகோணமலை கடற்படை முகாமில் கடமையாற்றும் கடற்படை அதிகாரி என்பதுடன் ஏனையவர்கள் தென் பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் பேசாலை காவல்துறையினரிடம் மேலதிக விசாரணைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பேசாலை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க நுவரெலியா சீதா எலிய சீத்தியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்று இடம்பெற்றுள்ளது. Colombo மயூராபதி ஆலயத்திலிருந்து புறப்பட்ட தீர்த்த ஊர்தி நுவரெலியா சீதா எலிய சீத்தியம்மன் ஆலயத்தை நேற்று சென்றடைந்துள்ள நிலையிலேயே இன்று கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றுள்ளது.
அயோத்தி ராமர் கோயில் மற்றும் சீதை பிறந்த இடமான நேபாளம் ஆகிய இடங்களில் இருந்து இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்ட சீதை அம்மனுக்கான சீர்வரிசை பொருட்கள் மற்றும் இந்திய புண்ணிய நதிகளின் தீர்த்தம் என்பவற்றை தாங்கிய ஊர்தி கடந்த வெள்ளிக்கிழமை Colombo மயூராபதி ஆலயத்திலிருந்து அதன் பயணத்தை ஆரம்பித்திருந்தது. Colombo மயூராபதி ஆலயத்தில் இடம்பெற்ற சிறப்பு பூஜைகளைத் தொடர்ந்து குறித்த தீர்த்த ஊர்தியானது கொள்ளுப்பட்டி இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தை சென்றடைந்தது. கொள்ளுப்பட்டி இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்திலிருந்து ரம்பொடை ஸ்ரீ ஹனுமான் ஆலயத்தை சென்றடைந்த தீர்த்த ஊர்தி அங்கு இடம்பெற்ற பூஜை வழிபாடுகளைத் தொடர்ந்து நேற்று லபுக்கல நுவரெலியா ஊடாக சீதா எலிய சீதையம்மன் ஆலயத்தை சென்றடைந்தது. இதையடுத்து நேற்றைய தினம் ஆலயத்தில் எண்ணெய் காப்பு நிகழ்வு இடம்பெற்றிருந்த நிலையில் இன்று மகா கும்பாபிஷேக திருவிழா இடம்பெற்றுள்ளது. இந்த கும்பாபிஷேக திருவிழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகிறது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.